ஆகாஷாத் பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரः கேசவம் பிரதி கச்சதி. வானத்திலிருந்து பொழியிற மழை எப்படி ஆறு நதின்னு சேர்ந்து கடைசியா போய் கடல் சேருமோ அதே போல எல்லா தெய்வங்களுக்கும் செய்யப்படக்கூடிய பூஜைகளும் நமஸ்காரங்களும் அனைத்துலகும் படைத்து காத்து ரட்சிக்கிற ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் ஸ்ரீ ஆதிகேசவனையே போய் சேருங்கிறது சாஸ்திர வாக்கியம். ஒப்பவரில் மாதர்கள் வாழ் மாடமா மயிலைன்னு திருமங்கை ஆழ்வார் மயிலையை கொண்டாடுவார். அங்க சித்திரக்குளத்துக்கிட்ட ஏழுநிலை ராஜகோபுரத்தோட இருக்கக்கூடிய ஒரு புராதனமான சந்நிதி ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாளுடைய ஆஸ்தானம். முன்னொரு காலத்துல ரிஷிகள் இந்த மயூரபுரி கஷேத்திரத்துல யாகம் ஒண்ணு நடத்த போனாங்க. அப்போ மதுங்கிற ராட்சசன் அவங்கள துன்புறுத்துறான். அப்பவும் மது பிரச்சனை இருந்திருக்கு. அப்போ ரிஷிகள் பெருமாளை பிரார்த்திக்க பெருமாள் மதுங்கிற ராட்சசனை சம்ஹாரம் பண்ணி அவங்களுடைய யாகத்தை பூர்த்தி பண்ணி அதன் பலனை தானே ஆவிர்பவிச்சு அங்க கோவிலும் கொள்றாரு. மயில்கள் திரிஞ்ச சோலையா இருந்த இந்த மயூராபுரி கஷேத்திரத்துல மயூரவல்லி தாயாருங்கிற நாமத்தோட பிருகு மகரிஷியோடைய திருமகளா தாயார் அவதரிச்சாங்க. எம்பெருமான திருக்கல்யாணம் பண்ணி இங்கேயே கோவிலும் கொண்டாங்க. கெடும் இடர் ஆயவெல்லாம் கேசவா என்னன்னு நம்மாழ்வார் சொல்லுவார். கேசவங்கிற நாமம் ஒண்ணு சொன்னா போதும், இடர்களான பாவங்கள் எல்லாமே விட்டு போகும். எப்படி தீனில் தூசாகும்னு ஆண்டாள் சொன்ன போல ஒரு முறை கேசவான்னு சொல்றது பல கோடி யாகங்கள் செய்த மாதிரி. அந்த ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாளுக்கு பங்குனி மாசம் 10 நாள் பிரம்மோற்சவம் நடக்குது. இந்த உற்சவத்துடைய கடைசி திருநாள்ல திருவடச்சான் சப்பரம்னு ஸ்ரீவைகுண்டத்துல எப்படி தன் அடியார்களோட இருப்பாரோ அதே மாதிரி வீதியில எழுந்தருள்றார். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், சேரலர்கோன், மாறன், மதுரகவி, பட்டர்பிரான் கோதை, பாணன், தொண்டர் துகள், மங்கை வேந்தன்னு 12 ஆழ்வார்களோட நாதமுனி, உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, ஆளவந்தார், பெரிய நம்பி, திருமலை நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி, திருவரங்கப் பெருமாள் அரையர், திருக்கச்சி நம்பிகள், ராமானுஜர், கூரத்தாழ்வான், எம்பார், பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை, பிள்ளை லோகாச்சாரியார், திருவாய்மொழி பிள்ளை, மணவாள மாமுனிகள்னு சமஸ்த ஆச்சாரியார்களோடையும் எழுந்தருள்றார். அந்தமில் பேரின்பத் அடியரோடு இருந்தமைன்னு எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். பெருமாள் சந்நிதி சேர்றப்போ ஒய்யாலி ஒண்ணு நடக்கும். உற்சவத்தோடைய கடைசி ஒய்யாலி. பெருமாள் பாட்டுக்கேற்ப பொறுமையாவும் வேகமாவும் அசைஞ்சு அசைஞ்சு ஆடி ஆடி சந்நிதி சேருவார். அப்படி அவர் சந்நிதி சேர்றப்போ ஒரு ஒரு வாத்தியம் வாசிப்பாங்க. பேண்டு வாத்தியத்துல நோட்டுங்கிற ஸ்வரத்துல வாசிப்பாங்க. நோட்டுங்கிறது வந்து ஒரு வெஸ்டர்ன் மியூசிக்கோடைய ஒரு ஃபார்ம். அதுக்கேற்ப ஒய்யாலி ஆடுறது இந்த கஷேத்திரத்தோடைய வழக்கத்துல ஒன்னா இருக்கு. பெருமாள் ஒய்யாலி ஆடுறப்போ கொடையும் அதுக்கேற்ப மேலையும் கீழையும் அசைஞ்சு அழகா ஆடும். இந்த ஒய்யாலிங்கிற பழக்கம் சென்னைக்கே உரித்தான ஒரு பழக்கம். ஒய்யாலிங்கிற வார்த்தை உய்யாலாங்கிற தெலுங்கு சொல்ல இருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு பொருள் எடுப்பாங்க.
உய்யாலா அப்படிங்கிறது ஊஞ்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி பெருமாள் ஊஞ்சல்ல ஆடுவாரோ அதே மாதிரி பக்தர்களுடைய தோல்ல ஆடுவார். இந்த ஒய்யாலில பல பாடல்கள் வாசிக்கப்பட்டாலுமே மகுடி அப்படின்னு புன்னாக வராளி ராகத்துல நாகத்தை பத்தின ஒரு பாடல் வாசிப்பாங்க. அந்த பாட்டுக்கேற்ப எப்படி ஒரு நாகம் வந்து படையெடுத்து நின்று ஆடுமோ அதே போல பெருமாளை தோல்ல கொண்டு ஆடுவாங்க. பெருமாளுக்கு கஜசிம்ஹ கதி வீரோ ஷார்தூல விருஷபோபமௌன்னு நடையழக வர்ணிக்கிற ஸ்லோகங்கள் உண்டு. அதுல சர்ப்பகதி அப்படின்னு ஒரு கதி உண்டு. எப்படி ஒரு பாம்பானது விரிச்சு படம் எடுத்து தன்னை குறுக்கிக்கிட்டு தன் புத்துக்குள்ள எழுந்தருளுமோ அதே மாதிரி பெருமாளும் எழுந்தருள்வார். உற்சவம் முழுக்க 8 திக்பாலர்கள், 8 வசுக்கள், 9 கிரகங்கள், 3 மூர்த்திகள், 11 ருத்ரர்கள், 12 ஆதித்யர்கள், தேவர்களுக்கும் சமஸ்த பக்தர்களுக்கும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் அனுகிரகம் பண்ணி இன்னைக்கு கடைசி திருநாள்ல விடை கொடுத்து இந்த உற்சவம் நடத்திக்கிட்ட திருப்தியோட தன் ஆஸ்தானத்துக்கு திரும்பி எழுந்தருள்றார் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள். இந்த பிரம்மோற்சவம் பங்குனி மாசம் திருவோணத்தை ஒட்டினபடி நடக்கும். அதோடைய 10ஆம் திருநாள் இந்த உற்சவமான துவாதச ஆராதனம். அதை தொடர்ந்து திருவடச்சாஞ்சப்பரத்துல 33 சேர்ந்து புறப்பாடாகிறார். இந்த உற்சவத்துல கலந்து கொண்டு பெருமாளுடைய கிருபைக்கும் ஸ்ரீ மயூரவல்லி தாயார் கிருபைக்கும் பாத்திரமாவும். யதிராஜோ விஜயதே. இது உங்கள் திருவிழா.